ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கலா மத்திய மகா வித்தியாலயத்தின் சார்பில் வெளுத்து வாங்கும் எமது வீரர்கள். நான் ஏற்கனவே காணொலியில் தெரிவித்திருந்தேன், EPP அகாடமியிலிருந்து எங்களுடைய மூன்று வீரர்கள் ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கலா வித்தியாலயத்தில் கல்வியை தொடர்ந்து கொண்டு கிரிக்கெட்டினை விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் என தெரிவித்திருக்கின்றேன். 28ஆம் தேதி நடைபெற்ற பாடசாலைகளுக்கு இடையிலான 19 வயதிற்குட்பட்ட டிவிஷன் 2 போட்டிகளுக்கான 50 ஓவர் கொண்ட போட்டியில் ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கலா மத்திய வித்தியாலயம் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியிருக்கின்றது. இந்த இறுதிப் போட்டிக்கு தெரிவாயிருந்ததில் எங்களுடைய EPP சார்ந்த மட்டக்களப்பு வீரர்களின் பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் மூன்று வீரர்கள் இப்பொழுது ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கலா வித்தியாலயத்துக்கு விளையாடி கொண்டிருக்கின்றார். நிருக்ஷன், சுஜிதரன், சஞ்சயன் ஆகிய மூவரும் விளையாடி கொண்டிருக்கிறார். அந்த மூவரும் அந்த கடைசியாக நடைபெற்ற அந்த போட்டியில் அவர்களும் தங்களுடைய பங்களிப்பை செய்து விளையாடி இருந்தது குறிப்பிடத்தக்க விடயமாக இருந்தது. ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கலா வித்தியாலயம் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 121 ஓட்டங்களை பெற்றது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களம் சென்ற நிருக்ஷன் அவர்கள் மிகவும் மிகவும் அற்புதமான முறையில் குறுகிய பந்தில் 17 பந்து வீச்சுகளில் 2 ஆறுகள் உட்பட 5 4 ஓட்டங்கள் உட்பட 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு சுஜிதரன் அவர்கள் 2 4 உட்பட 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுவும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருந்தது. இப்போட்டி தொடரில் மிகவும் சிறப்பான முறையில் நிருக்ஷன் அவர்கள் துடுப்படுத்தாடி இருந்ததாக எங்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. அதே போல் கடந்த காலங்களிலும் அவர் நடைபெற்ற போட்டித் தொடர் ஒன்றில் அரைச்சதங்கள் இரண்டை கடந்து சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் என்பது எங்களுக்கு புலப்படுகின்றது. இதில் ஒரு விடயத்தை மட்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்னவென்றால், மட்டக்களப்பில் இருந்து கொண்டு எந்த சாதனைகளையும் படைக்க முடியாது. நிச்சயமாக அவர்கள் கொழும்பில் இருக்கும் பாடசாலைகளில் மற்றும் அங்கிருக்கும் கழகங்களில் இணைந்து கொண்டால் மாத்திரமே அவர்களால் சாதனை புரிய முடியும் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. எனவே நிருக்ஷன் அவர்களின் துடுப்பாட்ட சிறப்பாக இருக்கிறபடியால் நிச்சயமாக அவருக்கு பல வாய்ப்புகள் அங்கே தேடி வரக்கூடியதாக இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். 27ஆம் தேதி நடைபெற்ற இங்கிலாந்தின் யோர்க்ஷயர் பாடசாலை அணிக்கான போட்டியில் சுஜிதரன் அவர்கள் 65 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அந்த வெற்றியினையும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். 40 ஓவர்கள் கொண்ட அந்த போட்டியில் 293 ஓட்டங்களை ஸ்ரீ சுமங்கலா வித்யாலயம் பெற்றிருந்தது. இங்கிலாந்திலிருந்து வருகை தந்த யோர்க்ஷயர் பாடசாலை அணி 22.2 ஓவர்களில் 98 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்து 195 ஓட்டங்களினால் ஹிக்கடுவ சுமங்கலா வித்யாலயம் வெற்றி பெற்றிருக்கின்றது. எனவே எம்மவர்கள் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேடி எடுக்க வேண்டும், அவர்களை முத்தாக நாங்கள் செதுக்க வேண்டும். அதைத்தான் இப்பொழுது மட்டக்களப்பு EPP academy சென்று செய்து கொண்டிருக்கின்றது. இன்னும் பல சாதனைகள் செய்ய இருக்கின்றார்கள். இதைவிட இன்னும் பல விடயங்கள் உங்களுக்கு நவம்பர் மாசத்தில் EPP academy உங்களுக்கு செய்து கொடுக்க இருக்கின்றது. அது என்ன, எப்படி என்கின்றதை இதை தெரிந்து கொள்ளுங்கள்.